நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthும் உலகநாயகன் கமலஹாசனும் திரைத்துறையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கடுமையான போட்டியாளர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிஜத்தில் நண்பர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எந்தவித ஈகோ இல்லாமல் ரெண்டு பேரும் வெவ்வேறு பாதையில் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதன் பொருட்டு கமலோட ஒரு படத்தோட விழானா நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth கலந்துக்குவார். சூப்பர் ஸ்டார் rajinikanthோட படத்தோட விழானா உலகநாயகன் கமலஹாசன் சீஃப் கெஸ்டாக கலந்துக்குவார். இதற்கு பல உதாரணங்களை எயிட்டிஸ்லேருந்தே சொல்லலாம். உதாரணத்துக்கு புன்னகை மன்னன் வெள்ளி விழா, அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth chief கெஸ்டாக கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பல விழாக்கள் கமலோட படையப்பா படத்தோட வெற்றி விழாவில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டாரு. அப்படியே தெனாலி படத்தோட வெற்றி விழாவில் வெள்ளி விழாவில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth கலந்துக்கிட்டாரு. இப்படி பல பல விழாக்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உண்மையை சொன்னால் kamal ஃபிஃப்டி அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விஜய் டிவி நடத்திய அந்த நிகழ்ச்சியாகட்டும், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழித்து kamal சிக்ஸ்டி அப்படின்னு அதே விஜய் டிவி நடத்திய அந்த நிகழ்ச்சியாகட்டும், சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டு கமலோட நட்பை பற்றியும் கமலோட அந்த நல்ல நேர்மையை பற்றியும் அவருடைய கேரக்டரை பற்றியும் ரொம்ப அணு அணுவாக ரசித்து பாராட்டினார் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth. So இப்படியெல்லாம் வந்து ரெண்டு பேருமே எந்தவித பாரபட்சம் பார்க்காம தங்களை வந்து புகழ்ந்துக்குவாங்க, தங்களோட விழாக்களை மாறி மாறி கலந்துக்குவாங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. அதாவது சூப்பர் ஸ்டாரும் நம்ம உலகநாயகனும் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பொன்னியின் செல்வன் விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க முதல் பாகத்தில். அதுக்கப்புறம் வந்து கலைஞரோட அந்த நூற்றாண்டு விழா கலந்துக்கிட்டாங்க, அது வந்து அரசியல் நிகழ்ச்சி. ஆனால் திரைப்பட விழானா நம்ம மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் முதல் பாகத்தை தான் ரெண்டு பேருமே சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அப்படி கலந்துக்கிட்டவங்க இப்போது அதே லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஓட இந்தியன் டூ படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கலந்து கொள்ள மறுத்துட்டார் அப்படிங்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதாவது லைக்கா தரப்பும் shankar தரப்பும் சூப்பர் ஸ்டார் rajinikanthை இந்த படத்தோட சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிறதுக்கு, ஐ மீன் ஆடியோ லான்ச்சுக்கு கலந்துக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ரஜினி அவர்கள் ரொம்ப கனிவோட மறுத்துட்டாராம். என்ன காரணம்னு விசாரிச்சா இதே கமலோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. என்ன ஃபங்க்ஷன் அவர் சொல்ல, அநேகமாக kamal சிக்ஸ்டியாக இருக்கலாம், வேற எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது. விக்ரம் கூட அவர் கலந்துக்கல. ஸோ அப்படி kamal சிக்ஸ்டியில் கலந்துக்கும் போது அங்கே பெரும்பாலானோர் ஏன் முழுக்க முழுக்க kamal ரசிகர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ என்னதான் நண்பராக இருந்தாலும் ரஜினி வந்து கமலோட போட்டியாளர். ஸோ அப்படி தான் ரசிகன் பார்ப்பான். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா கூட்டத்திலிருந்து ரஜினியை கொஞ்சம் அவமானப்படுத்த மாதிரியான சில வார்த்தைகள் வந்து வந்துருச்சு. ஸோ இது குறித்து ரஜினி ரொம்பவே தர்ம சங்கடப்பட, kamal ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடப்பட, ஸோ ரெண்டு பேருக்குமே மனஸ்தாபம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட அவங்க அதை பற்றி வெளி காட்டிக்கவே இல்லை. ஸோ இதையெல்லாம் ரஜினிகள் மனசில் வச்சு தான் இப்போ இது இந்தியன் டூ கமலோட ஃபங்க்ஷன், கமலோட ஃபேன்ஸாக வருவாங்க. நான் சீஃப் கெஸ்டாக வந்தால் அன்னைக்கு நேர்ந்த அதே சம்பவம் நடந்துச்சுன்னா எனக்கும் சங்கடம், கமலுக்கும் ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமாயிரும். அதால் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு இருக்குது, பட் நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப கனிவோட மறுத்துட்டாரு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். இந்த முடிவு எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.